Chengalpattu மேற்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி கழகம் சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி கழகம் சார்பில் மாமன்ற உறுப்பினர் கிச்சா என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அஸ்தினாபுரம் விஜய நாராயணன் ஏற்பாட்டில் அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அருகே 6 வண்டிகளில் கொண்டுவரப்பட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் விநாயகர் சிலைகளுக்கு சிறப்பு பூஜை போடப்பட்டது. அஸ்தினாபுரம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு விநாயகர் சிலைகளை வழங்கினார். பின்பு குட்டி யானை வண்டிகளில் மூலம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பம்மல், பொழிச்சலூர், திருநீர்மலை, பல்லாவரம், குரோம்பேட்டை போன்ற பகுதிகளுக்கு விநாயகர் சிலைகள் கொண்டு செல்லப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அஸ்தினாபுரம் பகுதி கழக செயலாளர் அருணாச்சலம் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ராஜப்பா, வட்ட செயலாளர்கள் ஸ்ரீதர், தியாகராஜன், பத்மநாபன், லோகு, குணா, குமரேசன், குளத்துமேடு, சாந்தகுமார், ஜெகதீசன் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் லாங்கண்ணா.
போயிடு, கொஞ்சமாவது கிட்ட போடா.
கிச்சாண்ணா. அண்ணா கொஞ்சம் ஒய்டாண்ணா. இல்லைம்மா, சும்மா தான் போடுறேன், போங்க.